அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தில் எண்பதாம் ஆண்டு விழாவும் கொண்டப்ப நாயக்கன்பட்டி கிளையில் பதினேழாம் ஆண்டு துவக்க விழாவும் ஓம் சக்தி ஐயப்ப பக்தர்கள் குழுவின் முப்பத்தி நான்காம் ஆண்டு அன்னதானம் வழங்கும் முப்பெரும் விழா. சேலம் ஏற்காடு அடிவாரம் கொண்டப்ப நாயக்கன்பட்டி மாரியம்மன் கோவில் அருகில் சேலம் மாவட்டம் கொண்டப்ப நாயக்கன்பட்டி கிளை அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாக சபரிமலை மண்டல பூஜை முன்னிட்டு காலை எட்டு முப்பது மணியளவில் தெய்வ திரு ஆறுமுகம் பெரிய பையன் நினைவரங்கில் ஊர் அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழாவும் ஆன்லைன் புக்கிங் சேவை புரிந்தவர்களுக்கு பாராட்டு விழாவும் அன்னதான விழாவிற்கு நன்கொடை அளித்தவர்களுக்கு பாராட்டு விழாவும் இதனைத் தொடர்ந்து ஐயப்பனின் அன்னதானம் வழங்கும் விழாவும் நடைபெற்றது. முன்னதாக மாவட்ட தலைவர் ஜி சந்திரசேகரன் கொடியேற்றினார். மாநில துணைத் தலைவர் மாவட்ட செயலாளர் பாலன் சிறப்புரையாற்றினார். கிளை மகளிர் அணி குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். மேட்டூர் சகோதரர்கள் சஞ்சீவன், முரளி இறை வணக்கம் பாடினர். கிளை தலைவர் தமிழரசன் தலைமையில் கிளை துணைத் தலைவர் பாபு வரவேற்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள், சாஸ்தா முதியோர் இல்லம், ஸ்ரீநகர் ஐயப்ப ஆசிரம கமிட்டி நிர்வாகிகள், சேலம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள், கிளை நிர்வாகிகள், கிளை செயற்குழு உறுப்பினர்கள், கிளை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். உற்சவர் ஐயப்ப சுவாமியை பதினெட்டு படிகள் அமைத்து பதினெட்டு படிகளும் பூக்கள் வைத்து தீபங்கள் ஏற்றி வைத்து சிறப்பாக அலங்கரித்தனர். விநாயகர், முருகன், ஐயப்பன் படங்களை வைத்து மாலை அணிவித்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதேபோல் அன்னதான அரங்கில் அன்னதான பிரபு ஐயப்பசாமி அலங்கரித்து மலர் மாலை சூட்டி வாழை இலையில் படையல் இட்டு நெய்வேத்தியம் செய்து தெய்வங்களுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவருக்கும் காலை முதல் மாலை வரை அன்னதானம் வழங்கப்பட்டது.
அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் மத்திய கிளையின் எண்பதாம் ஆண்டு துவக்க விழாவும், கொண்டப்பநாயக்கன்பட்டி அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் பதினேழாம் ஆண்டு துவக்க விழாவும் மற்றும் ஓம் சக்தி ஐயப்ப பக்தர்கள் குழுவின் முப்பத்தி நாலாம் ஆண்டு அன்னதான விழா இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த அன்னதானத்திற்கு நிதி உதவி மற்றும் பொருள் உதவி அனைத்த அனைவருக்கும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் கொண்டப்பநாயக்கன்பட்டி கிளையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்கள் கிளையின் சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு காலையில் துவங்கியது. இப்பொழுது அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்ப சேவா சங்கம் எண்பதாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிறது. எங்களின் கிளை பதினேழாம் ஆண்டு நோக்கி அடியெடுத்து கொண்டிருக்கிறோம். எங்கள் சேவைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. என்னுடைய பெயர் என் ரவி நாயர் சுவாமி. இந்த கொண்டப்பநாயக்கன்பட்டி கிளையோட செயலாளர், சேலம் மாவட்ட தொண்டர்படை தளபதியாக இருக்கிறேன். சுவாமி சரணம்.